ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Suchi Review. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ அப்படின்னு நாங்கள் வந்து தீபாவளி ஷாப்பிங் போயிருந்தோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தீபாவளி ஷாப்பிங்கில் பதஞ்சலி சில்க்ஸ் போயிருந்தேன். அங்கே வந்து நிறைய 50% discount sarees வந்து எடுத்துகிட்டு வந்தேன்னு சொன்னேன். அதை தனியாக ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன், என்னென்ன சாரீஸ் நாங்கள் வாங்கினோம்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், எவ்வளோ பர்சன்டேஜில் என்னென்ன மாதிரி சாரீஸ் வாங்கினோம்னு சொல்லிட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த கவர் எடுக்க, எந்த கவர் எடுக்க, சரி இந்த கவர் வெளியே போடுவோம். ஓகே, ஸோ முதல் சாரீ என்னோட நண்பியோட சாரீ. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப நான் என்னால் விரிச்சு கிரிச்சுலாம் காமிக்க முடியாது. ஸோ இது வந்து பார்த்தீங்க என்றால் நல்ல ஒரு grey colour saree, magenta colour, என்ன சொல்கிறது, பார்ட்ரு. கீழே பார்டர் வந்து பெரிய பார்ட்ரு, மேலே வந்து சின்ன பார்ட்ரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிடைச்சது வந்து 20% டிஸ்கவுண்ட். இங்கே பாருங்கள். ஸோ 20% டிஸ்கவுண்ட்டு 2400 ரூபாய். அதில் 20% டிஸ்கவுண்ட் மட்டும் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் வந்து அங்கே நிறைய இருந்தது. லேசாக மட்டும் பிரித்து காமிக்கிறேன். ஸோ இது வந்து ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கிரே தான். கிரே வந்து இந்த டார்க்கர் கிரே இருக்கும் பாருங்கள். நாங்கள் எடுத்த கிரே கூட லைட் கிரே, இது நல்லா வந்து டார்க் கிரே. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கிடைச்சது வந்து 20% டிஸ்கவுண்ட்டில். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு டெல்லியில் இருக்கா இல்லையா, ஈஸ்வரி, அவளுக்காக வாங்கின ஒரு சாரீ. ஸோ இது வந்து 20% டிஸ்கவுண்ட். நெக்ஸ்ட் அப்படியே பார்த்துருவோம். இது முதல் மாடி. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு சாரீ, இதுவுமே நல்ல ஃபேவரட் சாரியாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் ஆனால் இது நான் சொன்ன மாதிரி இந்த எல்லோ கலர் இதே காம்பினேஷனில் அப்படியே நான் வச்சுருந்தேன். ஸோ அதனால இதை வந்து நம்ம வாங்கலை. இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரியோட ஃப்ரெண்டு சத்யா அவங்க வாங்கினாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து golden colour with pink border. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டபுள் பார்டர் இருக்கும் இல்லையா, ஒரு மேலே ஒரு டிசைனும் கீழே வந்து அந்த பிளெயின் ப்ளவுஸ் வச்சு பிளெயின் பார்டர் மாதிரி வரும், ஃபுல் கோல்டன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக விரிக்கலைங்க, நான் மறுபடியும் டெல்லிக்கு அனுப்பணும். இப்படி தான் இருக்குது ஃபுல்லாமே. இது வந்து ஆனால் பிங்க் கலர் முந்தி வரும். இதோட ப்ரைஸ் அப்படியே பார்த்துருவோம். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4830 ரூபாய். அப்படியே இது வந்து 50% டிஸ்கவுண்ட்டில் கிடச்சிது. ஸோ 2415 ரூபாய்க்கு நம்மளுக்கு இந்த சாரீ கிடச்சிது. ஸோ இது போனோடனே கொஞ்சம் தேடிக்கிட்டே இருந்தோம். இதுதான் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்தோம். நீங்கள் அந்த ஷார்ட்ஸில் கூட பார்த்துருப்பீங்க, இந்த ஒன்றை தான் நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் இது யாருக்கு கொடுக்குறோங்கிறது தான் பெரிய விஷயமா இருந்தது. இது அவங்க சத்யா அவங்க எடுத்துக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் அப்படியே பார்ப்போம். நெக்ஸ்ட்டு சாரீ இது வேணாம், வேறு சாரீ எடுப்போம். சரி, இந்த இது ஒரு சாரீ எடுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டர் அவள் தீபா அவளுக்கு வாங்கினது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மாதிரி வயலட் கலர், லாவெண்டர் கலர் இப்போ வந்து ரொம்ப வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் முந்தி. ஆனால் இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடுமே ஒரே பார்டர் தான். காம்பினேஷனுமே சூப்பராக இருந்தது. முந்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாரி பார்டர் வந்து நல்ல கெட்டி பார்டராக இருக்கும். இந்த சாரி வந்து சில பேர் வந்து சில்க் சாரியில் வந்து கொஞ்சம் கெட்டி பார்டர் தான் வேணும்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளேயுமே வந்து இந்த கோர்வை போட்ட மாதிரி சாரி ஃபுல்லாமே இருக்கும். ப்ளவுஸ் வந்து இந்த கரும்பச்சையில் வரும் உங்களுக்கு. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வரும். இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து எங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட்டில் கிடச்சிது. இது 50 கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா 2850 ரூபா. ஸோ இது வந்து 20% டிஸ்கவுண்ட். ஓகேங்களா? ஸோ அதனால இது நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க எவ்வளோ வருது 20%னா. இது வந்து ஒரு 2400 ரூபா சம்திங் வரும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் இது வந்து என்னோட சிஸ்டர் சொன்னேன் இல்லையா, தீபா, அவளுக்காக வாங்கினது. நெக்ஸ்ட் அப்படியே பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப நாளாக இந்த எல்லோ வந்து கேட்டுக்கிட்டே இருந்தா. மாம்பழம் எல்லோ வேணும்க்கா, எங்கே பார்த்தாலும் எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு என்னோட சிஸ்டர் தான் மீனா, அவளுக்காக எடுத்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாம்பழ எல்லோ. இது வந்து வயலட் கலர், இந்த தீப்பெட்டி கலருன்னு சொல்லுவாங்க பார்த்துக்கோங்க இந்த முந்திக்கு. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பெரிய பார்டரு, மேலே வந்து சின்ன பார்டரு. இது ஃபுல்லாமே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டா ஃபுல்லாமே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முந்தி வந்து இந்த மாதிரி கலரில் வந்துடும். முந்தியும் ப்ளவுஸும் சேம் அதே மாதிரி தான். ஜக்கார்ட் ப்ளவுஸில் இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் இது வந்து நம்மளுக்கு கிடைச்சது வந்து 50 தான் நினைக்கிறேன். ப்ரைஸ் பார்த்துருவோம். ப்ரைஸ் வந்து பாருங்கள், 4320 ரூபா. ஸோ நம்மளுக்கு கிடைச்ச ப்ரைஸ் வந்து 2160 ரூபாய்க்கு நம்மளுக்கு இந்த சாரி கிடச்சது. ஸோ இது நல்லா ஒரு மாம்பழம் எல்லோ. நெக்ஸ்ட் பார்த்துருவோம். ஓகே, ஸோ நம்ம நெக்ஸ்ட் சாரி இது வந்து ஒரு க்ரீன் கலர் சாரி. ஸோ வீடியோக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, இது வந்து ப்ளூவாக கூட தெரியலாம், வாய்ப்பு இருக்குது. ஸோ நாங்கள் வீடியோவில் காமிக்க போகும்போதே அவளுமே ப்ளூன்னு தான் சொன்னா, அக்கா க்ரீனாக ப்ளூவான்னு கேட்டா. ஸோ இது வந்து நல்லா வந்து ஒரு ராமா க்ரீன் கலர் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி கலரு. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ரெண்டு சைடுமே அதே பெரிய சைஸ் பார்டர் தான். உள்ளே வந்து ஃபுல்லாக குட்டி குட்டி புட்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20% டிஸ்கவுண்ட்டில் கிடச்சிது. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா 2400 ரூபாய். இது 20% டிஸ்கவுண்ட். அங்கே அப்படியே பிரித்து தான் வச்சுருந்தாங்க. உள்ளே கொஞ்சம் தேட போகும்போது சிலது 20 இருந்தது, சிலது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய 50ல் இருந்தது, 1-2 தான் 20 இருந்துச்சு. ஆனால் பட் நமக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கு, என்ன கலர் பிடிச்சிருக்குங்கிறதுனால பரவாயில்ல, 20% இருந்தாலும் நம்ம இந்த சாரியை எடுத்துக்கிட்டோம். இதுவுமே நல்ல சாரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் முந்தியும் ப்ளவுஸுமே வந்து பிங்க் கலர் இருந்துச்சு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணிக்கோங்க 20%, ஒரு 200 ரூபாய் கம்மியாச்சுன்னா 2200 ரூபாய் வரைக்கும் ஆகும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் அப்படியே பார்த்துருவோம். இங்கே நாங்கள் வாங்கின சாரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 சாரி வாங்கினோம். இன்னும் ஒரு 2 சாரி இருக்குது, அதையும் பார்த்துருவோம். ஓகே, ஸோ நம்ம நெக்ஸ்ட் சாரி ஆனால் இந்த தடவை நம்ம வந்து நிறைய வந்து இந்த மாதிரி கிளாத்லேயே தான் நிறைய எடுத்திருக்கோம். இது நாங்கள் ஒரு 3-4 இயர்ஸ்க்கு முன்னாடியா, ஒரு 4 இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் தீபாவளிக்கு ஃபுல்லாக இந்த மெட்டீரியலை தான் எடுத்தோம் ஃபுல்லாக. அப்பயுமே நாங்கள் வந்து அப்போ எடுத்ததே 4 5 அப்படி தான் எடுத்தோம். ஸோ ஆனால் டிஸ்கவுண்ட் போகவே 4000 ரூபாய்க்கு எடுத்தோம். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் ஷேடட் கலர். இது வந்து பிங்க்கும் கிடையாது, கோல்டனும் கிடையாது. பிங்க் வித் கோல்டன் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சாரி. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலர் முந்தியும் பச்சை கலர் பார்டரும். ப்ளவுஸுமே இந்த மாதிரி ஜக்கார்ட் ப்ளவுஸில் க்ரீன் வந்துடும். ரொம்ப விரிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது, ஆமாம். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அதே 4320 ரூபாய். அந்த இந்த எல்லோ வாங்கினோம் பாருங்க, அதே ப்ரைஸில் தான் கிடச்சிது. 2160 ரூபாய்க்கு இந்த சாரி கிடச்சிது. ஸோ இன்னும் ஒரே ஒரு சாரி இருக்குது, லாஸ்ட் சாரி, அதையுமே பார்க்கலாம். ஓகே, நம்மளோட பதஞ்சலியில் வாங்கின லாஸ்ட் சாரி. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே பர்ச்சேசிங் முடிச்சுட்டதுனால நாங்கள் போய் எப்படி தான் இருக்குன்னு சொல்லி பார்க்க போய் தான் இந்த சாரீஸ்லாம் கிடச்சிது. ஏன்னா அவங்க வந்து ஒரு 3 டேஸ் தான் போட்டிருந்தாங்க. ஆனால் பட் கண்டினியூ பண்ணாங்க அதுக்கப்புறம் அந்த சாட்டர்டே வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சாரீ வந்து சூப்பராக இருந்ததுங்க. இந்த மெட்டீரியல் நீங்கள் மற்ற சாரியோட மெட்டீரியலை விட இது கொஞ்சம், அதை விட கொஞ்சம் நல்ல மெட்டீரியல். எதுவுமே குறை சொல்ல முடியாது. பட் எல்லா சாரியை விட இதோட மெட்டீரியல் வந்து கொஞ்சம் வேறு. ஏன்னா இதோட ப்ரைஸும் கொஞ்சம் கூட தான். ஸோ இது வந்து 2 கலர் இருந்தது. இந்த ரெட்டு ப்ளஸ் இன்னொரு ஒரு வந்து ஒரு மாதிரி குங்கும கலர், பிங்க் கலர் ஒரு மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி. இது வந்து நல்லா வந்து செர்ரி ரெட்டு, நல்ல ஒரு கல்யாணம் பொண்ணுகள்லாம் கட்டிச்சுங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த ஒரு ட்ரெண்ட் இருந்துச்சு தெரியுமா, நிறைய பேர் இந்த செர்ரி ரெட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ரெட்டு தான் சூப்பராக இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் பார்டரும் முந்தியும் வந்துடும், ப்ளவுஸுமே அப்படி தான் வந்துடும். ஃபுல்லாக பிரிக்க முடியலை, சாரி. ஓகே, ஸோ இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பாருங்கள், 7250 ரூபாய். ஸோ இது வந்து நம்மளுக்கு 50% டிஸ்கவுண்ட்டில் கிடச்சிது. ஸோ இது வந்து 3625 ரூபாய். ஸோ 3700 ரூபாய் கிட்ட வந்தது. ஸோ இந்த சாரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ரேட்டு கூடையான சாரி. ஸோ 7 கிட்ட இருக்க போகும்போது அப்படியே 50% கிடச்சிது. ஸோ நமக்கு 50% கிடைக்க போகும்போது தாங்க எப்போவுமே வந்து பெனிஃபிட் ஜாஸ்தி. ஸோ இந்த எல்லா சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 சாரி, 5 சாரி இல்லை, ஆமாம் 5 சாரி வரைக்கும் வந்து 50ல் எடுத்தோம். ஒரு 2 சாரி வந்து 20ல் எடுத்தோம்னு நினைக்கிறேன். ரெண்டா மூணா, 3 சாரி 20ல் எடுத்தோம். ஸோ அதுதாங்க. ஓகே, ஸோ இதுதான் நாங்கள் வாங்கின பதஞ்சலி சில்க் சாரீஸ். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். It's bye from Suchitra. Bye.